ஹதீஸ் நூற்றி முப்பத்தி ஒன்பது. அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பேரித்தம்பழத்தின் பாதியை தர்மம் செய்தேனும் நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஆறு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று, முஸ்லிம் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு எட்டு. மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. உங்களில் எவரும் தன் இறைவனிடம் மறுமையில் பேசாமல் இருக்க மாட்டார். அவனுக்கும் அவருக்கும் இடையே மொழிபெயர்ப்பாளர் இருக்க மாட்டார். தனது வலப்புறம் பார்ப்பான், அங்கே தான் முன்பு அனுப்பி வைத்த செயல்களை தவிர வேறொன்றை பார்க்க மாட்டான். பின்பு இடதுபுறம் பார்ப்பான், தான் முன்பு செய்திட்டவற்றை தவிர வேறொன்றையும் பார்க்க மாட்டான். தனக்கு முன்பே பார்ப்பான், அங்கே முகத்துக்கு நேராக நரக நெருப்பை தவிர மற்றதை பார்க்க மாட்டான். எனவே பேரித்தம்பழத்தின் பாதியை தர்மம் செய்தேனும் நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள். அது கிடைக்கவில்லையானால் நல்ல வார்த்தைகளை பேசி தர்மம் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி ஏழு ஐந்து ஒன்று இரண்டு, முஸ்லிம் ஆறு ஏழு.